இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருள்களினது உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் குடுவாஞ்சேரியிலேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்று பாருங்கள், வெள்ளை கரிசாலை. இது வெள்ளை கரிசாலை கீரை பார்த்துக்குங்க. இதுதான் வந்து வெள்ளை கரிசாலை எப்படி இருக்குன்னு. இதை வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணி உலக மக்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து என்ன சத்துக்கள்னால், மெயினாக கண்களுக்கும் கல்லீரலுக்கும் கல்லீரலுக்கும் வந்து ரொம்ப நல்லது. தேநீராக வந்து நீங்கள் நான் கொடுக்குற பவுட்ரை வந்து யூஸ் பண்ணி தேநீராக வந்து தேநீராக நீங்கள் வந்து குடு குடிக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். உடலுக்கு வந்து சிறந்தது, மூளைக்கெல்லாம் வந்து சிறந்தது. மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். இதெல்லாம் ஒட்டுமொத்த உடலுக்கே வந்து சிறப்பானது, நன்மை பயக்கக்கூடியது. இதுதான் வந்து வெள்ளை கரிசாலை. பாருங்கள், எல்லா இடத்துலையும் வெள்ளை கரிசாலையாக இருக்குது பாருங்கள். வெள்ளை கலரில் பூ பூக்கும், வெள்ளை கலரில் இருக்குது பூவு. இது மாதிரி இயற்கையான உணவுப் பொருட்கள்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன மாதிரி ஆளுங்க கிட்டேருந்து நீங்கள் வந்து வாங்கி உணவாக வந்து பயன்படுத்திக்கோங்க. என்னுடைய நம்பர் சொல்கிறேன், தேவைப்படுறவங்க இந்த வெள்ளை கரிசாலை கரிசாலை வந்து தேநீர் பொடியாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Eight one four eight six seven eight zero six five. Karthikeyan, Guduvancheri, Chengalpattu மாவட்டம். இயற்கை வாழ்க, இயற்கை உணவு வளர்க. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.